பல்கலைக்கழக மாணவரை பகடிவதை செய்து கொலை செய்த குற்றத்திற்காக 6 பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றம் இன்று தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்னர் பயிற்சியில் இருந்த கடல் பாதுகாப்பு அதிகாரியான ஜூல் ஃபர்கான் ஒஸ்மான் ஜூல் கர்னைனை கொலை செய்ததாக Muhammad Akmal Zul Hairi Azmal, Muhammad Azamuddin Mat Sofi, Muhammad Najib Muhammad Razi, Muhammad Afif Nizamuddin Asahan, Muhammad Shobirin Sabri, Abdul Hakim Muhammad Ali ஆகிய 6 அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு வழக்கு நடந்த நிலையில் இன்று அவர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு தன் மகனின் கொலைக்கு நீதி கிடைக்கப்பெற்றதை கொலை செய்யப்பட்ட ஜூல் ஃபர்கான் ஒஸ்மானின் பெற்றோர்கள் நீதிமன்ற வாசலில் விழுந்து இறைவனுக்கும் நீதித்துறைக்கும் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்த காணொளி சமூக வலைத்தளங்களில் பரவி அனைவரின் மனதையும் கலங்கச் செய்துள்ளது. ஷா ஆலாம் செக்ஷன் 33இல் சாலையில் ஆயுதங்களுடன் வழிப்பறியில் ஈடுபட்ட 2 மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளை தேடி வருவதாக ஷா ஆலாம் மாவட்ட காவல்துறை ஆணையர் முகமது இக்பால் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். சாலையில் நின்று கொண்டிருந்த வாகனத்தில் வழிப்பறி செய்யும்படியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து இது தொடர்பான விசாரணையில் ஈடுபட்டுள்ளதாக காவல்துறை ஆணையர் முகமது இக்பால் தெரிவித்துள்ளார். இச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 54 வயது ஆடவர் சுமார் 2 லட்சம் வெள்ளி பணத்தை இழந்ததாக புகார் அளித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பினாங்கு துணை முதலமைச்சர் ஜக்தீப் சிங் தற்காலிக விடுமுறையில் செல்லவிருப்பதாக அறிவித்திருக்கும் நிலையில் 11 நாட்களுக்கு மட்டுமே அவர் விடுமுறையில் இருப்பார் என்று பினாங்கு முதலமைச்சர் சவ் கோன் இயோ தெரிவித்துள்ளார். நேற்று ஜூலை 22ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரையில் அவர் விடுமுறையில் இருப்பார் என்றும் இது அவரின் அறுவை சிகிச்சைக்கான விடுப்பு மட்டுமே என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக சச்சரவான கருத்துக்களை வெளியிட வேண்டாம் என்றும் ஜக்தீப் சிங் விடுப்பில் இருந்தாலும் அரசு பணிகளில் தொய்வு ஏற்படாது என்றும் பினாங்கு முதலமைச்சர் சவ் கோன் இயோ நம்பிக்கை அளித்தார். இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட டீசல் மானியம் அமல்படுத்தப்படுவதற்கு முன்பு குறைந்தபட்சம் 65 லட்சம் லிட்டர் டீசல் தொழிற்சாலைகளால் தவறாக பயன்படுத்தப்பட்டது என்றும் அண்டை நாடுகளுக்கு கடத்தப்பட்டதாகவும் நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. டீசல் மானியத்தை சீராய்வு செய்யப்பட்டதன் விளைவாக தீபகற்ப மலேசியாவில் உள்ள எண்ணெய் நிலையங்களில் தினசரி விற்பனையில் 23 விழுக்காடு அல்லது 65 லட்சம் லிட்டர் குறைந்துள்ளது என்று இரண்டாவது நிதியமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் தெரிவித்துள்ளார்.
உலகளாவிய ஐடி செயலிழப்பை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட தரப்பினர் ஏர்ஏசியா குழுமத்திற்கு இழப்பீடு வழங்கியிருக்க வேண்டும் என்று கேபிட்டல் ஏ நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி தான்ஸ்ரீ டோனி பெர்னாண்டஸ் தெரிவித்துள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட நிலைமைக்கு சம்பந்தப்பட்ட தரப்பினர் பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் தெரிவித்ததோடு இது விமான சேவைகளை பாதித்ததாகவும் குறிப்பிட்டார். நாம் ஏதாவது தவறு செய்தால் அதற்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்பது கொள்கை. அந்த வகையில் நாங்கள் உட்பட பிற விமான நிறுவனங்கள் மற்றும் பிற வணிகங்கள் இந்த செயல் இழப்பால் நிறையவே இழந்துள்ளன என்று அவர் குறிப்பிட்டார். எனவே அவர்கள் தங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் இப்போதே தாங்கள் காத்திருந்து பார்க்க வேண்டும் என்று அவர் இன்று சுபாங்கில் உள்ள சுல்தான் அப்துல் அஜீஸ் ஷா விமான நிலையத்தில் ஏர்ஏசியாவின் செயல்பாடுகளை தொடங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்தார். ஆசியா பிராந்தியத்திலேயே உலக அளவில் சுற்றுலா பயணிகள் வருகை தரும் 5வது ஆபத்தான ஆசியா நகரமாக கோலாலம்பூர் விளங்குவதாக ஃபோர்ப்ஸ் ஆலோசகர் அளித்த அறிக்கை குறித்து உள்துறை அமைச்சு பரிசீலிக்கும் என்று அதன் அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கையானது 2024ஆம் ஆண்டுக்கான உலகளாவிய அமைதி குறியீட்டிற்கு முரண்படுவதாக உள்துறை அமைச்சர் தெரிவித்தார். ஃபோர்ப்ஸ் ஆலோசகர் அளித்த அறிக்கையை தாம் கவனத்தில் கொள்வதாகவும் பகுப்பாய்வு எதுவாக இருந்தாலும் காவல்துறையின் அர்ப்பணிப்பு அமைதி மற்றும் பொது ஒழுங்கை உறுதி செய்கிறது என்று அவர் கூறினார். STPM Malaysia 2023 தேர்வில் பேராக்கில் மொத்தம் 35 பள்ளிகள் 100 விழுக்காடு தேர்ச்சி பெற்றுள்ளன. கடந்த 2022 30 பள்ளிகள் 100 விழுக்காடு தேர்ச்சி பெற்றதிலிருந்து முன்னேற்றம் கண்டுள்ளதாக பேரா கல்வித்துறை இயக்குனர் டத்தோ முகமது ஃபவுசி மாசான் கூறினார். காணாமல் போன 6 வயது சிறுமியான அல் பர்டைன் லியோ ஜியா ஹுயியை மீட்கும் விஷயத்தில் சிறப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்ட அரச மலேசிய காவல்துறைக்கு தனது நன்றியையும் பாராட்டுதலையும் ஜொகூர் மந்திரி பெசார் டத்தோ ஓன் ஹபீஸ் காசி தெரிவித்துள்ளார். இந்நடவடிக்கையின் போது தகவல் மற்றும் உதவிகளை வழங்கிய அனைத்து மலேசியர்களுக்கும் அவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். விசாரணையில் தலையிடக்கூடிய ஊகங்களை தவிர்க்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்வதாகவும் நீதி வழங்கப்படட்டும் என்றும் இந்த வழக்கு நியாயமாக தீர்க்கப்படட்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மாநில அரசை கவிழ்க்கும் முயற்சியில் எதிர்க்கட்சி தலைவர்களை சந்தித்ததாக வெளியான வதந்திகளை பகாங் நிர்வாக கவுன்சிலரும் நஜீப்பின் புதல்வருமான நிசார் நஜீப் மறுத்துள்ளார். பிராமுஜெயா சட்டமன்ற உறுப்பினருமான அவர் இதுபோன்ற விசித்திர கதை சந்திப்புகள் ஒருபோதும் நடந்ததில்லை என்று கூறினார். மேலும் அவர் அம்னோ, பாரிசான் நேஷனல் மற்றும் தற்போதைய பகாங் அரசாங்கத்திற்கு தான் விசுவாசமாக இருப்பதாக தெரிவித்தார். தனது தந்தையும் முன்னாள் பிரதமருமான நஜீப் ரசாக் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அம்னோவுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை எப்போதும் வலியுறுத்தினார் என்று அவர் கூறினார்.
எனது குடும்பத்தினரும் மற்ற அம்னோ உறுப்பினர்களும் ஸ்தாபிக்கப்பட்டதிலிருந்து போராடி வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு துரோகம் செய்ய எப்படி முடியும் என்று நிசார் கேள்வி எழுப்பினார். நான் ஆழ்ந்து போற்றும் மற்றும் மதிக்கும் தலைவரான வான் ரோஸ்லி வான் இஸ்மாயில் தலைமையிலான பகாங் அரசாங்கத்தை நான் எவ்வாறு விலகிச் சென்று காட்டிக் கொடுக்க முடியும்? நான் எனது கொள்கைகளையும் கண்ணியத்தையும் சமரசம் செய்து கொள்ளும் அல்லது என்னை அதிக விலைக்கு விற்கும் அரசியல் தவளை அல்ல என்று நிசார் கருத்துரைத்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.